ஓம் நம சிவாய. என் ஆத்ம குருவான மானசீக குருவான அகத்திய மாமுனிவரின் திருப்பாதங்களே சரணம். எனக்கு jotidam கற்றுக் கொடுத்த ஜோதிட குருவான குருஜி பாலசுப்ரமணிய ஐயா அவர்களின் திருப்பொற்பாதங்களே சரணம். அனைவருக்கும் வணக்கம். லிங்காஸ்ரீ ஜோதிடத்திலிருந்து ஜோதிட வழிகாட்டி ஆயில்ய மைதிலி. இன்றைய பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தலவிருட்சம். தலவிருட்சம் வந்து நிறைய பேருக்கு எல்லாமே வந்து இந்த தலவிருட்சத்தோட மகத்துவம் என்னன்றதே தெரியாமல் இருக்குது. ஸோ அந்த தலவிருட்சம் எந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியன்றது தான் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருக்கோம். நிறைய பாடல் பெற்ற கோவில் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தலவிருட்சம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஒரு சில கோவிலோட வரலாறோட பின்புலத்தில் வந்து என்ன இருக்குன்னா தலவிருட்சம் தான் இருக்கும். ஸோ நிறைய கோயில்கள் வந்து இதுக்கு வந்து நம்ம உதாரணமாக சொல்லலாம். விருட்ச சாஸ்திரம் வந்து இருக்கிறதுலே வந்து உயர்வான சாஸ்திரம்னு சொல்லலாம். ஸோ விருட்சத்துக்கிட்ட தான் போய் நிறைய பரிகாரங்கள் எல்லாமே நம்ம செஞ்சிட்ருக்கோம். ஸோ இந்த தல விருட்சம் வந்து எந்த அளவுக்கு முக்கியம்னா, நம்ம ஒரு கோவில் கர்ப்ப கிரகத்தில் இருக்கக்கூடிய மூலவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஆகர்ஷண சக்தி எந்த அளவுக்கு இருக்கோ அதோட பாதி சக்தி அந்த கோயிலோட தல விருட்சத்துக்கிட்ட தான் இருக்கும். ஸோ இது வந்து நிறைய பேர் வந்து உணர்வது கிடையாது. ஸோ அந்த தல விருட்சம் வந்து எந்தெந்த கோயிலெல்லாம் வந்து நீங்கள் ஒரு சில நோட்டீஸ் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். நிறைய கோயிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த புன்னை மரம் இருக்கும், அத்தி மரம் இருக்கும், வில்வ மரம் இருக்கும். ஸோ இந்த புன்னை மரம், அத்தி மரம், ஏரழிஞ்சல் மரம், இந்த மரம் எல்லாமே வந்து எந்த கோவிலில் தல விருட்சமாக இருக்கோ அந்த கோவிலோட பின்புறம் வரலாறை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். திருமண தடை, திருமண தோஷம், புத்திர தோஷம் நிவர்த்தி செய்யக்கூடிய தலம் விருட்சம் அப்படின்னு அந்த தல விருட்சத்தோட வரலாறு இருக்கும். ஸோ இந்த அத்தி மரம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சுக்கிரனோட ஆதிக்கம், புன்னை மரம் எடுத்துக்கிட்டாலும் அதே அது போல தான். ஸோ இந்த புன்னை மரம் வந்து எங்கெல்லாம் வந்து தலை விருட்சமாக இருக்கும், புன்னை நல்லூர் மாரியம்மன் நம்ம எல்லாருக்குமே தெரியும். புன்னை நல்லூர் மாரியம்மன், நல்லூர் புன்னை மரம் மாரியம்மன். ஸோ இந்த காம்பினேஷன் வரும்போது புன்னை நல்லூர் மாரியம்மன். புன்னை நல்லூர் மாரியம்மன் கோவில் எடுத்தீங்கனாலே திருமண தோஷம், ராகு கேதுக்களோட தோஷம் நீங்கி திருமண தடையை விலக்கி திருமணத்தை நடத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. அதே போல் மயிலை மயிலை கற்பகாம்பாள் கோயில் எடுத்துக்கலாம். ஸோ அது வந்து பார்த்தீங்கனாலும் அங்கேயே வந்து தாயார் வந்து புன்னை மரத்தடியில் தான் இருந்து திருமணத்துக்கான வரங்கள் பெற்றதாக சொல்லப்படுது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நித்திய கல்யாண பெருமாள் கோவில். ஸோ அதுவும் வந்து ஒரு திருமண தடையை தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. அந்த கோவில்லையும் வந்து பார்த்தீங்கன்னா புன்னை மரம் தான் தல விருட்சமாக இருக்குது. நீங்கள் எந்த கோவிலெல்லாம் புன்னை மரம் தல விருட்சம் சொல்லி பார்க்குறீங்களோ அந்த கோவிலில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா திருமண தடையை நீக்கக்கூடிய தலங்கள் அப்படின்னு தான் அங்கே இருக்கும். அதுதான் அதோட பின்புலம் தான் அந்த கோயிலோட அமைப்புகளும் இருக்கும், அந்த கோயிலோட வரலாறுகளும் இருக்கும். ஸோ இது போன்ற வந்து நிறைய மரங்கள், ஒவ்வொரு மரங்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு கோயிலோட வரலாறை சொல்லக்கூடிய விதத்தில் இருக்கும். ஒரு ஒரு கோவிலுக்கு பின்புலம் பக்கபலமாக இருந்து செயல்படக்கூடியதாக இருக்கும். ஸோ அது எல்லாமே உணர்ந்து நாம எல்லாம் இனிமேல் என்ன பண்ணணும்னா, எந்தெந்த கோயிலுக்கெல்லாம் போகிறோமோ அங்கே இருக்கக்கூடிய தல விருட்சத்தை வெறுமனே வந்து மூலவரை மட்டும் வணங்கிட்டு வெளியே வராமல் அங்கே இருக்கக்கூடிய தல விருட்சத்தையும் சேர்த்து வழிபாடு செய்ய வேண்டும். அப்போ தான் அந்த கோவிலுக்கு போயிட்டு நம்ம வழிபாடு செய்ததுக்கான முழு பலன்கள் நமக்கு கிடைக்கும். முழு பலன்கள் நமக்கு கிடைக்கும். முழு பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கணும்னா எந்த கோவிலுக்கு எல்லாமே வந்து நீங்கள் போகிறீங்களோ அந்த கோவிலில் இருக்கக்கூடிய தல விருட்சத்தை தொட்டு ஆத்மார்த்தமாக வணங்கி வாருங்கள். அந்த தல விருட்சத்துக்கு அடியில் வந்து குறைஞ்சது ஒரு 10 நிமிஷமாவது அந்த நம்ம வந்து உட்காந்துட்டு அந்த காற்றை உள்வாங்கி கொண்டு வர வேண்டும். ஸோ இது எல்லாமே வந்து சின்ன சின்ன முறைகள் தான், ஆனால் நம்ம பின்பற்ற தவறிய முறைகள். ஸோ இந்த முறைகள் எல்லாமே வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ திருமண தடையே நிறைய பேர் கல்யாணம் ஆகாமல் இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அவங்க எல்லாமே வந்து இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த அத்தி மரம், ஏரழிஞ்சல் மரம், புன்னை மரம், இந்த மரங்கள் எல்லாம் எங்கெல்லாம் தல விருட்சமாக இருக்கோ அது போல் உள்ள ஆலயத்தை தேர்ந்தெடுத்து அங்கே போயிட்டு வந்து அங்கே இருக்கிற தெய்வத்தை வழிபாடு செய்து விட்டு அந்த மரத்தடியில் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வாங்க. அந்த மரத்தோட காற்று வாசம் உங்களுக்குள்ளே உள்ளே இறங்க இறங்க உங்களுக்குள்ள ஒரு சில நல்ல மன மாறுதல்களும் நல்ல ஒரு தெய்வீகமான ஒரு சக்தியும் உள்ளிறங்கும். ஸோ அதுக்கு அப்படி வந்து உள்ளே இறங்கும் பொழுது ஒரு நல்ல ஒரு அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது மிகச்சிறந்த ஒரு வழிபாட்டு முறைகளில் தல விருட்ச வழிபாட்டு முறையும் ஒன்று. பயன்படுத்தி பாருங்கள், பலன் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.